Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். இந்த அருமையான இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த ஒளிப்பதிவு ஊடாக சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம் மத்தியிலே உலாவுகிற தேவன். ஆகையினாலே உங்களுடைய கவலைகள், துக்கங்களை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவை எல்லாவற்றையிலும் இருந்து உங்களை சந்தோஷமாய் வழிநடத்துகிற ஒரு நல்லொரு தேவன் எனக்கும் உங்களுக்கும் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அவர் சர்வ சிருஷ்டிகர். அவர் நம்மை பெருக பண்ணுகிறவர். அவர் நம்மை பெருக பண்ணுகிற தேவன். ஆகையினாலே கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுவதாக. இன்றைய நாளிலும் வேதத்திலே யாத்ராகமம் 34வது அதிகாரம் 29வது வசனத்தை நானும் நீங்களும் தியானிக்க போகின்றோம், கற்றுக்கொள்ளப் போகிறோம். தேவன் நம்மோடு பேசுவாராக. இந்த வார்த்தைகளுக்கு நானும் நீங்களும் ஒப்பு கொடுத்து நடக்கின்ற வேளையிலே என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தருக்குள்ளே செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம் எவ்வளவு அழகா இருக்குமோ அதுபோல என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அழகா இருக்கும் கர்த்தருக்குள்ள. பொன்னானது அக்கினியிலே போடப்பட்டு அது சோதிக்கப்படுவது போல, அது சோதிக்கப்பட்ட பிற்பாடு அந்த பொன் பசும் பொன்னாய் மாறுகிறது. அதிலிருந்து எல்லா விதமான கழிவுகளும் எடுக்கப்பட்டு அது பசும் பொன்னாய், சுத்த பொன்னாய் அது விளங்குகிறது. அதுபோலதான் என் கிறிஸ்துக்குள் பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்குள்ள அவருடைய தேவ வார்த்தையில நானும் நீங்களும் கட்டப்பட்டு இந்த வார்த்தை சொல்லுவதை போல நானும் நீங்களும் கேட்டு அதிலே வருகிற எச்சரிப்பு வார்த்தைகள், அதிலே வருகிற அன்பான வார்த்தைகள், அதிலே வருகிற கிருபையான வார்த்தைகள், அதிலே வருகிற ஆசீர்வாதமான வார்த்தைகள், இவைகளை எல்லாம் நாம் கேட்டு அதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் கர்த்தர் என்னையும் உங்களையும் உயர்த்துவது நிச்சயமே.
இங்கு பாருங்கள், நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 34வது அதிகாரம் 29வது வசனம். மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். என் கிறிஸ்துக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, யாத்திராகமம் 34வது அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகிறது போல, மோசே சீனாய் மலையிலிருந்து ஆண்டவராகிய தேவனிடத்திலே அந்த கற்பலகைகளை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி வருகிறார். அவர் அந்த கற்பலகைகளை தேவ சன்னிதானத்திலே, தேவ சமூகத்திலே, சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தருடைய அண்டையிலே அவர் இருந்து நம்முடைய தேவன் எழுதி கொடுத்த அந்த கற்பலகையை அவர் கொண்டு வருகிறார். அவர் தேவனோடு செலவழித்த அந்த நாட்களில, அந்த பரிசுத்த தெய்வத்தோடு வாழ்ந்த அந்த நாட்களில, அந்த பிரகாசத்தின் முகத்தையுடைய நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தோடே அவர் அந்த நாட்களை செலவழித்து கீழே இறங்கி வருகிற வேளையில அவருடைய முகம் மிகவும் பிரகாசமாயிருந்தது, மிகவும் வெளிச்சம் உள்ளதாயிருந்தது. பிரகாசம் உள்ள தேவனோடு அந்த தேவனுடைய அழைப்பை பெற்ற மோசே அங்கு நாட்களை தேவனோடு செலவழித்து விட்டு வருகின்ற வேளையிலே கிறிஸ்துக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, அவருடைய முகம் மிகவும் பிரகாசமாயிருந்தது, அதை அவன் அறியாதிருந்தான். ஆனால் மாறாக அந்த மோசே பார்த்த மற்றவர்கள் பயந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் பயந்தார்கள்? மோசேயுடைய முகத்தில் அப்படி ஒரு பிரகாசம், தேவனுடைய மகிமையின் பிரகாசம், தேவனுடைய பிரசன்னத்தின் பிரகாசம். என் கிறிஸ்துக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் இது மோசே வாழ்ந்த நாட்களிலே அவருக்கு சம்பவித்த ஒரு சம்பவம். என்ன சம்பவம்? தேவனோடு நாட்களை செலவழித்த வேளையிலே, தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்த வேளையிலே, தேவ பிரசன்னத்திலே அமர்ந்திருந்த வேளையிலே அவருடைய முகம் பிரகாசித்தது. அந்த தேவனுடைய பிரகாசம் காத்திருந்த தேவ ஊழியருடைய முகத்திலும் வந்தது, உள்ளத்தில வந்தது. உள்ளத்தில இருந்த பிரகாசம் முகத்திலே வெளிப்பட்டது. இன்று அதுபோலதான் கிறிஸ்துக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், தேவனுடைய சன்னிதானத்திலே அமர்ந்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், தேவனுடைய காரியங்களை குறித்து வாஞ்சையாய் தேடுகிற உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அவருடைய பிரகாசம் உங்கள் முகத்திலே வெளிப்படும். அந்த பிரகாசம் மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் மாறும். மற்றவர்கள் உங்களை காண்கின்ற வேளையில, இந்த மனுஷனுக்குள்ள இந்த ஜனங்கள் ஆராதிக்கிற தெய்வத்துடைய பிரகாசம் உண்டு அப்படி என்று சொல்லி உங்களை ஒரு சாட்சியாய் பார்ப்பார்கள். அந்த சாட்சி மற்றவர்களை கர்த்தருக்குள்ளே கொண்டு வரும். தேவ ஜனங்கள் உடைய அந்த பிரகாசம், சர்வ வல்லமுள்ள தேவனுடைய பிள்ளைகளுடைய அந்த முகத்திலே வெளிப்படுகிற பிரகாசம், அந்த சாட்சியுடைய வாழ்க்கை தேவனை அறியாத ஜனங்களை தேவ ராஜ்யத்துக்குள்ளே இழுத்துக் கொள்ளும். அதனால் தான் ஆண்டவர் சொன்னார், ஒருவன் உங்களை ஏற்றுக்கொண்டால் அவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான். என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பின பிதாவாகிய தேவனை ஏற்றுக்கொள்ளுகிறான். அப்போ என்னை ஒருவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் போய் ஒருவரிடத்தில் சுவிசேஷம் நான் சொல்லுகிறேன் என்றால், சர்வ வல்லமுள்ள தேவனை குறித்து நான் பேசுகிறேன் என்றால், மகத்துவமான தெய்வத்துடைய சாட்சிகளை சொல்லுகிறேன் என்றால், அவருடைய அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளங்களை நான் அந்த ஜனங்களுக்குள்ளே சுவிசேஷத்தை நான் சொல்லுகிறேன் என்றால், எனக்குள்ள தேவ பிரசன்னம் இருக்க வேண்டும். எனக்குள்ள தேவ பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை இருக்க வேண்டும். அந்த ஆளுகையுடைய பிரகாசத்தின் ஒளி எங்களுடைய முகத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு தெரியும், இந்த ஜனங்கள் ஆராதிக்கிற தெய்வம் ஒரு மகத்துவமானவர். ஏன்? இவர்களுக்குள்ள ஒரு பிரகாசம் இருக்கிறது, இவர்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கிறது, இவர்களுடைய குடும்பத்தில் ஒரு சமாதானம் இருக்கிறது, இவர்களுக்குள்ளே எந்த விதமான பிரச்சனை நாங்கள் காணவில்லை. ஒருவேளை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை இலகுவாய் அதிலிருந்து வெளியில வருகிறார்களே. அப்படி என்கின்ற ஒரு சாட்சி நானும் நீங்களும் வாழ்கிற வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும் அன்பு தேவ பிள்ளைகளே. இங்க மோசே அங்கு தேவனோடு இருந்து வந்தார், அந்த கற்பலகைகளை கொண்டு வந்தார். ஆனால் கூட இருக்கிறவர்கள் சாட்சி சொல்லுகிறார்கள், கூட இருக்கிறவர்கள் பார்த்து, ஓ, மோசேயோட முகத்திலே ஒரு பிரகாசம், இது ஒரு பயங்கரமான பிரகாசம் அப்படின்னு சொல்லி மோசேயுடைய முகத்தை பார்க்க அவர்கள் பயந்தார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின் ஆழமான சத்தியத்தை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவனோடு எப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் இருக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு உறவு இருக்கிறது? அனுதினமும் தேவனை தேடுகிறோமா? அனுதினமும் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறோமா? அனுதினமும் அவருடைய பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு கொடுக்கப்பட்ட அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நானும் நீங்களும் வாசித்து தியானிக்கிறோமா?
அதை நீங்கள் செய்ய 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 இந்த ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளே போக போக நீங்கள் பிரகாசம் உள்ளவர்களாய், நீங்கள் தேவ சமூகத்திலே கர்த்தருக்கென்று எழும்புகிற தேவ பிள்ளைகளாய் உங்களை கர்த்தர் மாற்ற போதுமானவர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அன்று ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் சிருஷ்டித்து அந்த ஏதேன் தோட்டத்திலே வைத்திருந்தார். அந்த மகிமை நிறைந்த அந்த ஏதேன் தோட்டத்திலே அவர்கள் தேவனோடு அவர்கள் தம்முடைய உறவை வைத்துக் கொண்டார்கள், தம்முடைய சம்பாஷணையை வைத்துக் கொண்டார்கள். எப்பொழுதும் பிதாவா ஆண்டவராகிய தேவன் குளிர்ச்சியான வேளையிலே அங்கு உலாவுகிறவர். இவர்கள் அவர் தேவனை கண்டவுடனே ஓடிப்போய் தங்களுடைய காரியங்கள் எல்லாம் பேசுவார்கள், அவருடைய முகத்தை பார்த்து பரவசம் அடைவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம், ஒரு உறவு தேவனாகிய கர்த்தர் உருவாக்கின மனுஷனுக்கும் தேவனுக்கும் இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் நிர்வாணியா இருந்தும் அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்பதை அவர்கள் அறியாதிருந்தால், காரணம் அந்த பிரசன்னம், அந்த தேவனுடைய மகிமை அவர்களை மூடியிருந்தது. என்று அவர்கள் அந்த பாவத்தில் விழுந்தார்களோ அந்த மகிமையின் பிரசன்னம் அவர்களை விட்டு எடுபட்டு போய்விட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று தங்களை ஒளித்துக் கொள்ளும்படியாய், தங்களை ஏதாவது செய்து தங்களுடைய காரியத்தை மறைத்துக் கொள்ளும்படியாய் முயற்சி செய்தார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய அந்த பரிசுத்த அந்த வாழ்க்கையை பிசாசானவன் கெடுத்துக் கொள்ளாதபடி, அதற்கு நீங்கள் எந்த விதத்திலும் நீங்கள் இடம் கொடுத்து விடாதபடி தேவனோடு நீங்கள் எப்பொழுதும் ஐக்கியமாயிருங்கள். தேவனோடு எப்பொழுதும் நீங்கள் உறவாயிருங்கள். தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். தேவ வார்த்தை சொல்லுகிறபடி நடவுங்கள். தேவ வார்த்தையிலே உங்களுடைய கால் சுவடுகளும் உங்களுடைய கண்களும் நோக்கமாய் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஒருபோதும் தடம் புரளுவது இல்லை உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையில். காரணம், அவர் பரிசுத்தர். நம்மை அழைத்த தேவன் அவர் பரிசுத்தர். அவரை உற்று பார்க்க பார்க்க பார்க்க, அவருடைய வார்த்தையை தியானிக்க தியானிக்க உங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறும். நீங்கள் பிரகாசமுள்ள முகத்தை அடைவீர்கள். நீங்களுடைய இருதயம் எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். தேவனுக்கு ஏற்றவைகளை நாடும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னொரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். அங்கு 35வது வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க வாசிக்கிறேன் பாருங்கள். இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசிப்பதை கண்டார்கள். மோசே அவரோடே பேசும்படிக்கு உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும் முக்காட்டை திரும்ப தன் முகத்தின் மேல் போட்டுக் கொண்டான்.
ஜனங்கள் பாருங்க, திரும்ப திரும்ப சொல்லப்படும் அந்த வார்த்தையை நீங்க தொடர்ந்து இந்த அதிகாரத்தை வாசித்து வருவீங்கன்னு சொன்னால், மோசேயுடைய முகத்தை பார்க்க ஜனங்கள் பயந்தார்கள். என் கிறிஸ்துக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்மை அழைத்த தேவனுக்கு நானும் நீங்கள் ஒரு பரிசுத்த வாழ்க்கையை வாழுவோம் என்று சொன்னால், நீங்கள் சொல்லுகிற சுவிசேஷத்துக்கு முன்பதாகவே, நீங்கள் தேவனை குறித்து பேசுவதற்கு முன்பதாகவே உங்களுடைய சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை ஜனங்களை தெய்வ திருச்சபைக்கு கொண்டு வரும். ஜனங்களை தேவன் பாளையத்துக்குள்ளே கொண்டு வர போதுமானவர். தேவன் கொண்டு வர போதுமானவர். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம் ஒரு சாதாரண தேவன் அல்ல. அவரோடு ஐக்கியப்படுங்கள். அவரோடு உங்களை நேரத்தை செலவழியுங்கள். அவருடைய சமூகத்தில் ஜெபியுங்கள். ஒருவேளை உங்களுடைய காரியங்கள் ஏதாவது தாமதிக்கிற நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போகலாம், தளர்ந்து போகலாம். ஆனால் ஒன்றை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் உங்களுடைய காத்திருப்பு ஒருபோதும் வீண் போவதில்லை. அதற்காக உங்களுடைய பரிசுத்தமான தேவனுடைய அந்த பிரசன்னத்தை, அந்த மகிமையை இழந்து போய் விடாதீர்கள். கர்த்தருக்குள்ளே நிலைத்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.